Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி பூரிக்கெலாம் ஏற்ற மாதிரியான ஒரு mushroom பீஸ் மசாலா தான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தக்காளி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 4 பீஸ் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்து நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி சேர்க்குறப்ப கிரேவி நல்லா திக்காகவும் கிடைக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு இன்ச் பீஸ் பட்டை ஒன்று, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதில் நமக்கு அந்த திக்கான கிரேவி கொடுக்கறதே இந்த வெங்காயம் தான். வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கிரேவி கொஞ்சம் நிறையா வரும். இப்போது வெங்காயம் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் நல்லா லைட் கோல்டன் கலரில் வர வரைக்கும் நாம் இதை வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட் கோல்டன் கலர் வந்தாலே போதும். இப்போ இதில் அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் ஒரு டைம் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா இவ்வளோதான். இந்த mushroom மசாலாக்கு நம்ம மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால மிளகாத்தூளே கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டாலே காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு டைம் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சிருங்க. எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்ததையுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க mushroom சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூமை ஓரளவு பெரிய சைஸ் பீசஸாக சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 கப் அளவு பட்டாணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. காளானே லைட்டாக தண்ணி விடும், அதனால ஸ்டார்டிங்கில் தண்ணி எதுவும் சேர்த்துக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மசாலா ரொம்ப திக்காக இருக்கனால இதில் ஒரு 1/4 கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா மஷ்ரூமே தண்ணி நிறையா விடும், அதனால ரொம்ப தண்ணியாட்டம் போயிடும், கிரேவி திக்காக வராது. 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துலேயே காளான் நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், காளான் நல்லாவே தண்ணி விட்டுருச்சு, கிரேவி நல்லா லூஸ் ஆகி வந்திருக்கு.
இப்போ இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுருங்க. உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதே கன்சிஸ்டன்சியில் கூட இறக்கிக்கலாம். இன்னும் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட இதை சுண்ட வச்சுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் இதை சுண்ட வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், mushroom கிரேவி நல்லா சுண்டி வந்துடுச்சு. இதுக்கு மேலே இதை சுண்ட வைக்க தேவையில்லை. இப்போ இதில் கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை இந்த மாதிரி கையிலே நல்லா தூள் பண்ணி இதில் சேர்த்துருங்க. கரம் மசாலா, கசூரி மேத்தி இது ரெண்டுமே கடைசியாக சேர்க்குறப்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், mushroom masala நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான். இந்த mushroom masala சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். Peas pulao, jeera rice, vegetable rice இந்த மாதிரி எல்லா பிளைனான மெயின் டிஷ்க்குமே இந்த mushroom masala சைட் டிஷ்ஷாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனல்லே சப்பாத்திக்கு நிறைய சைட் டிஷ் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.